பாரதி பாரதி பாரதின்னு இப்ப பதறிட்டு கிடக்குறான். நான் தான் சொல்லிட்டேனே, பாரதி என் பாட்டனே உன்னை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கலைனா என் பிறப்பு பிழை ஆயிரும்டான்னு சொன்னேன். அவன் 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 சொல்றான்ல, நான் தமிழின் கீர்த்தியும் தமிழரின் பெருமையும் உலகம் பூரா கொண்டு போய் சேப்பண்டா, இல்லைன்னா என் பேரை மாத்தி வைங்கடாங்கிறான். அப்புறம் அவன் பேரை இங்க நம்ம கொண்டு சேர்க்காம பாரதி ஏன் பாடுறதில்ல? பார்ப்பான் அதனால பாடுறதில்ல. நீ ஏன் பாடுற? அதனாலதான் பாடுறேன். புரியுதா உனக்கு? இவங்கள இங்க பாரு, இந்த கடப்பாறை, பிராமண கடப்பாறை யார்கிட்ட இருந்துச்சு? நூறாண்டா அவங்க தான் கையில வச்சிருந்தாங்க. நல்லா இந்த பிராமண கடப்பாறையை வச்சு தமிழை இடிச்சு, தமிழரை இடிச்சு, தமிழ் அடையாளத்தை இடிச்சு, வழிபாட்டை இடிச்சு, பண்பாட்டை இடிச்சு குட்டியச்சராக்குனது இவன் தான். இப்ப என்ன பண்றான்? ஓடி அடிச்சு அந்த கடப்பாறையை திருப்பி பிடிச்சு போட ஆட்டானோடனே இப்ப பதறான். இப்ப அடுத்த கருத்தரங்கு, இப்ப நேரம் இல்ல, தேர்தல் நேரம் இல்ல, இல்லைன்னு வச்சுக்க கொண்டு எடுத்துருவேன், கொலவெறியில இருக்கேன். நீ தான் கூட்டம் சேர்த்து ஐம்பது பேர் பத்து பேர் நின்று என்ன பேச, நான் ஒத்தான்னு ஊர் முழுக்க போயிட்டு விட்டுருவேன், பாத்துக்க. நீ இங்க பாரு, அடுத்த கருத்தரங்கு பாட்டன் பாரதியின் இரும்பு கடப்பாறையும் ஈவேராவின் பெரம்பு கைத்தடியும்னு போடுவேன். இப்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப இப்ப இப்ப வந்து இங்க பாரு, இப்ப தேர்தலை முடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன். நீ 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 வந்து பேசிக்கிட்டே இரு, எல்லாத்தையும் வச்சிருக்கேன் குறிப்பு மொத்தமா வச்சு வெளுத்து விடுவேன், வெளுத்து விடுறேன் இரு. என்ன கவனமா எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப தம்பிகள் வந்து பகுதியை பிரிச்சுக்கணும். இப்ப கூடுமானவரை எல்லா பாசறைகளையும் பரப்புரை செய்கிற பேராற்றல் கொண்ட பிள்ளைகள் இருக்கீங்க. கூடுமானவரை வேட்பாளர்களே நல்லா பேசக்கூடிய பிள்ளைகள் இருக்கீங்க. புதிதாக நம்ம போடுற பிள்ளைகளுக்கு நீங்க போய் பரப்புரை செய்யும் போது அந்தந்த பகுதி, இப்ப என் தம்பி வெற்றிச்சீலன் இருக்கிறாரு அப்படின்னா அவர் புதுக்கோட்டை, தஞ்சை, திருச்சி இந்த பகுதிகளை பார்த்துக்கிட்டாலே போதும். விளங்குதா என்ன சொல்றது? இப்ப என் தம்பி அருளினின்னு இருக்காருன்னா சேலம், அந்த பக்கம் என்ன சொல்றது, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, இது மூணையும் பார்த்துக்கிட்டாலே போதும். என்ன போட்டா நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா உங்களால சுத்த முடியாது. அது காலவரையும் அவன் சொல்றான் பாருங்க, எட்டு மணி நேரம் அதெல்லாம் வேணாம், செய்யாதீங்க. நம்மள ஒரு எழுச்சி இருக்காருல்ல, எழுச்சி, அவரை வேட்பாளரா நிக்க சொன்னேன். அவர் என்கிட்ட வந்து இல்லைண்ணா நான் ஊர் ஊரா போய் பேசுறேன். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஊர் ஊரா பேசிதான் உனக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்ப என்ன சொல்ல வர, இப்ப நீ ஊர் ஊரா பேசிதான் எனக்கு வாக்கு வருது, அதெல்லாம் நாங்க பேசிக்கிறோம் அப்படிதான் அனுப்பியிருக்கு. அவர் சம்மதிக்க ரொம்ப இது பண்ணிட்டாப்ல, சட்டத்துறை அமைச்சரா போடுறோம்னு இருக்கு. அதனால பாரு, ஏ போடா, நாங்க பேசுறோம்டா. இப்ப துருவன் கூட சொன்னாப்புல, முத முத அண்ணன் காரைக்குள்ள நான் பேசினேன். அவன் பேசுனதை கூட மறந்துருக்கலாம், நான் ஞாபகம் வச்சிருக்கேன். சீமானோடு நாங்க நிக்கிறோம், சீமானுக்காக நிற்கல. அப்ப எதுக்காக நிக்கிறான்? சீமானோடு நிக்கிறோம், சீமானுக்காக நிக்கல. இவங்க என்ன பண்ணுவாங்க, திராவிடங்க அந்த தலைவனுக்காக நிக்கிறோம், அவங்க எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும். ஏ ஏப்பா உன் குடும்பம் கூட சரிப்பட்டு வராதாப்பா, இப்படி இருக்கு. அப்ப யாருக்காக நிக்கணும்? சீமானுக்காக நிக்க கூடாது. சீமான் சுமந்து நிக்கிற தேசிய இன விடுதலை, உரிமை, பாதுகாப்பு என்ற நோக்கத்துக்காக நிக்கணும். இங்க தனி மனிதர்கள் வருவார்கள், போய்விடுவார்கள். தலைவன் இருப்பான், போவான். நம் தாத்தன் கண்ணதாசன் சொல்றான், தலைவர்கள் போவார்கள், தர்பார் கலையும், ஆனால் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம்ங்கிறப்ப. தலைவன் வருவான் போவான், தர்பார் அதிகாரம் இருக்கும் போகும், ஆனால் தத்துவம் மட்டும்தான் நிலையானது. அப்படிதான் அப்படிதான் நம்ம முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. அந்த கனவை நம் தலைவன் தூக்கி சுமந்தான். இப்ப தலைவன் தூக்கி சுமந்த கனவையும் அவன் பிள்ளைகள் மொத்தமாக தூக்கி சுமக்கிறோம். இந்த கட்சி எதை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழினத்திற்கு மட்டுமல்ல, உலக பேரினத்திற்கு. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுது, அதை தடுக்க வேண்டும் என்பது ஒரு இனத்திற்கானதல்ல, உலக மக்களுக்கு, உலக மாந்தர்களுக்கு. தண்ணீர் நீர் நஞ்சாகிக் கொண்டிருக்கிறது, அது குடிக்கிற திறனை இழக்கிறது. காற்று காற்று கரியமில வாயுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. சுவாச காற்றே நோய் தொற்றாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று கதறுவதும் பதறுவதும் ஒரு இனக்கூட்டத்திற்கல்ல, உலக பொதுமைக்கு. அப்ப ஒரு உலக பொதுமைக்கு அரசியல் வைக்கிற பிள்ளைகளை இனவெறியர்கள், இனச்சாவனிஸ்டுகள், பாசிஸ்டுகள் என்று சொல்வது மிக கொடுமையானது. மாட்டுக்கு மாநாடு போட்டாய், ஆம், மாட்டுக்கு மாநாடு போட்டோம். உலகம் முழுமைக்கும் மாடு மிகப்பெரிய செல்வம், கால்நடை. பால் ஒன்றை மட்டும் வைத்து பிரேசில் வாழலையா? டென்மார்க் வளமாகலையா? ஆஸ்திரேலியா வளமாகலையா? நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி டைரி டேலே பால் நாளிலே பாலில் மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, அதிலே நம் பொருளாதாரத்தில் தற்சார்படைய முடியும் என்று பேசியது இருக்கிறது. பீஃப் எக்ஸ்போர்ட்டுக இந்துஸ்தான் is number ஒன்னு என்று பேசியது இருக்கிறது. இயற்கை வேளாண்மை என்கிறீர்கள், ஆடு மாட்டு கழிவில்லாத இயற்கை உரம் ஏது? ஏன் இந்த அறிவு உங்களுக்கு இல்ல? சாராய பொருளாதாரம் ஐம்பதனாயிரம் கோடி, பால் பொருளாதாரம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி. இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். எப்பக்கம் நிற்பது அறிவு சமூகமே, அறிவு சமூகமே, எப்பக்கம் நிற்பாய்?
மாடு என்பது, ஆடு என்பது நடமாடும் வைப்பகம் என்கிறார்கள். நடமாடும் மொபைல் பேங்க் அது தெரியாம பைத்தியக்காரா. ஒரு ஆடு ஒரு கிடாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வித்துக்கிட்டு இருக்கான் சந்தையில. பைத்தியக்காரன், என்னையும் உன்னையும் எவனும் வாங்க மாட்டான். நீ என்னப்பா அது நம்ம தாத்தா கண்ணா மீன் சத்தா கருவாடு நீ சத்தா வெறுங்குடுன்ட்டாப்ல தன்னம்பிச்சலாம். அதுக்கு நீங்க இதெல்லாம் நீங்க இதை கவனிக்கணும். அப்புறம் மரங்களுக்கு மாநாடு போட்டா எள்ளி நகையாடுறான். மரம்னா என்னன்னே தெரியாது அவனுக்கு. நீ எந்த பாடம் நடத்தி பிரிவைப்பாய்? அப்புறம் கடல்னா என்ன, நீர்னா என்ன, மலைனா என்னன்னு புரியல. அப்ப நாம் முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கானது. ஒரு திமிரா இருங்க. நீங்கள் மிகச்சரியாக இருக்கிறீர்கள். அதனாலதான் நமக்கு இவ்வளவு எதிரிகள், இவ்வளவு எதிரிகள். ஹிட்லர் என்ன சொல்றான்? கூட்டத்தில் யாராவது ஒருவன் எழுந்து எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருளுங்கிறான். இப்ப நீங்க என்ன வளர்ந்துட்டீங்க. என் தம்பி துரை சொன்ன மாதிரி அவனுக்கு உறுதியா தெரியும், இந்தியாவை யார் ஆள்றதுல எட்ட விழுக்காடு போட்டவன், தமிழ்நாட்டை யார் ஆள்றதுல அவன் மக்கள் அவனை கைவிட மாட்டாங்க. அது தானா போய் பதினாறுக்கு மேல போய் நின்றும், பதினாறுக்கு மேல போய் நின்றும், பல தொகுதிகளை வென்றும், உள்ள வருவான் கொன்றுவான். எப்படி வென்றுவாங்க கொன்றுவாங்க. ஒரு கேள்விக்கு ஆளுங்கட்சி பேசும்போது எதிர்கட்சி வெளிநடத்தானே பெற்றிருக்க? எங்க ஆளுங்க பேசும்போது ஆளுங்கட்சி வெளிநடப்பு செய்யும் பாரு நீ, அப்ப பாரு ஏடா தம்பி, ஆளுங்கட்சி வெளிநடப்பு. அதனால இந்த களம் உங்களுக்கானது. என் அன்பு பிள்ளைகளே, கொள்கையை தூக்கி கொண்டு போய் பரப்பும் விதை பரப்பும் தூதுவர்கள் போல விடுதலை கனவை பரப்பும் தூதுவர்கள் நீங்கள். கொள்கையை தூக்கி கொண்டு போய் சேர்க்கிற போர் மறவர்கள் களத்தில் மிக கவனமாக கண்ணியமாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் தகவல் தொழில்நுட்பம், இந்த கரத்தை கொண்டு போய் சேர்க்கிற பணியை. அதனாலதான் இரண்டு படையும் ஒன்னா அன்னைக்கு சந்திக்கிறோம், தனித்தனியா சந்திக்கணும். ஆனால் அதை விட ஒன்றாகவே சந்தித்து விடலாம் என்று. தகவல் தொழில்நுட்ப பிரிவு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். சிங்கள இராணுவத்திற்கும் நமக்கும் இருந்த வேறுபாடு, அந்த இராணுவ வீரர்கள் சம்பளத்திற்கு வேலை செய்தார்கள், சண்டையிட வந்தார்கள். நம் வீரர்கள், நம் விடுதலை புலி மறவர்கள் சத்தியத்திற்கு, அவர்கள் கூலிக்கு, இவர்கள் தாயக விடுதலை என்கிற உயர்ந்த கொள்கைக்கு. இரண்டுக்கு வேறுபாடு இருக்கு. மற்ற கட்சியில் இருக்கிற தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த படைப்பிரிவுக்கும் வேறுபாடு, அவன் காசுக்கு எழுதுவான், என் பிள்ளைகள் உயர்ந்த கனவுக்கு, நச்சி இன விடுதலை கனவுக்கு எழுதுவார். அவர்கள் பணத்திற்கு வேலை செய்வார்கள், தாங்கள் பிறந்த இனத்திற்கு வேலை செய்கிற கூட்டம் நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை கூட்டம். இந்த பாசறையில் பொறுப்பில் இருக்கிற பிள்ளைகள் தங்கை சுனந்தா, என் தம்பி மது, கணேஷ், இவர்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்பதல்ல. தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கிற பிள்ளைகள், அவன் கணேஷ் சொன்ன மாதிரி அலைபேசி கையில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தான்.
இப்ப நான் தகவல் தொழில்நுட்ப பிரிவுல இருக்கேனா? இருக்கேன். நான் கொள்கை பரப்புல இருக்கேனா? இருக்கேன். நான் சுற்றுச்சூழல்லா இருக்கேன். ஏன் எல்லாமே நம்ம தான். வேலையை பொறுப்படுத்தி இந்த வேலையை ஏப்பா இதை கூட நீ பார்க்க மாட்டியா? வெண்ணிலா நீ பாருப்பா, ஏ குருதி ஏப்பா நாதன் நீ பாருப்பா, ஏப்பா இது என்னப்பா நீ பாருப்பா, சுனந்தா ஏ நீ பாருப்பா அப்படின்னு தம்பிகள்கிட்ட கொடுக்கறது, பிரிச்சு கொடுக்கறது, வேலையை பகிர்ந்து அளிக்கிறதா. ஆனா இதுல என்னன்னா, இந்த தங்கச்சி சொல்றது மாதிரி ரெண்டு மணிக்கு அண்ணன் வந்து தன் படத்துல படத்தை போடுறாப்புல, இந்த பதிவு கடத்துற எனக்கு நண்பர்களை திடீர்னு டக்கு டக்குன்னு நானா எனக்கு இருந்த அஞ்சஞ்சு பேரா கடத்தணும். அது எவ்வளவு பொறுமை இருக்கோ நேரம் இருக்கோ நான் ஒரு போட்டு போட்டு செய்தியெல்லாம் கடத்துவேன், கடத்தி விடுவேன். நான் ஒரு பத்து பேர் கடத்துறேன், நீங்க ஒரு பத்து பேர் கடத்துங்க, நீங்க ஒரு பத்து பேர் கடத்துங்க, நல்ல செய்திகளை கடத்துங்க, அதுதான் முக்கியம். இப்போ இந்த மாநாட்டுக்கு ஒரு காணொலி போடணும், எல்லாரும் போடணும். இப்படி வச்சுக்கிட்டு என் அன்பு சொந்தங்களே, அருமை உறவுகளே, இந்த கொள்கை பரப்பு பிள்ளைகளுக்கும் சரி, தகவல் தொழில்நுட்ப பிள்ளைகளுக்கும் சரி, தேவையற்றதை பதிவிடக்கூடாது. இது வந்து ஒரு புனித தலமா இருக்கணும். இந்த புனித தலமா இருக்கணும், ரொம்ப ஒரு அறிவுத்தலமா ஆக்கப்பூர்வமான தலம் இருக்கணும். உங்கள் எழுத்தும் பேச்சும் உங்களுடைய எந்த சிந்தனை செயல்பாடு எல்லாமே உங்களுக்கு என்னவா இருக்கணும்? பயனுள்ளதா இருக்கணும். உங்கள் சிந்தனையில் கவனமாக இருங்கள். என்ன சொல்றான்? எண்ணத்தில் கவனமாக இருங்கள். ஏன் என்றால் அதுதான் வார்த்தையாக வெளியில் வருங்கிறான். வார்த்தைகளில் கவனமாக இருங்கள், அதுதான் செயலாக மாறுங்கிறான். உங்கள் செயல்களில் கவனமாக இருங்கள், அதுதான் உங்கள் ஒழுக்க ஒழுக்கத்தை தீர்மானிக்குதுங்கிறான். ஒழுக்கத்தில் கவனமாக இருங்கள், ஏனென்றால் அதுதான் உங்கள் வாழ்க்கையவே தீர்மானிக்குங்கிறான். அப்ப நீங்க எண்ணுவதில் சிந்திப்பதில் மிகச்சரியாக சிந்திக்கணும். சிந்திக்காமல் பேசக்கூடாது, ஆனால் சிந்தித்த எல்லாவற்றையும் பேசிடக்கூடாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். எங்க அப்பா பாலுமகேந்திராட்ட நீங்க உதவியாளராக சேர போனீங்கன்னா முதலில் புத்தகங்களை கொடுப்பார். நீங்க படிச்சுட்டு வரணும், அதுல கேள்விகள் கேட்பார், இல்லைன்னா தேர்வு வைப்பார். அதுக்கப்புறம் தான் உங்களை சேர்த்துக்குவார். இங்க நம்ம கட்சியில வரணும்னா நீங்க படிக்கணும், புத்தகங்களை வாசிக்கணும். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு புத்தக கண்காட்சி கிடையாது, புத்தக திருவிழா. அது என்ன பொருள்? கண்காட்சி எக்ஸிபிஷன், புத்தகத்தை பார்த்து பார்த்து போறதா? திருவிழா. அதுக்கப்புறம் வாசித்தவர்களின் திருவிழா இருக்கு, புத்தக வாசிப்பாளர்கள் திருவிழா. இந்த புத்தக கண்காட்சியில எந்த புத்தகத்தை வாங்கி எதை படிச்சா எது சிறந்த கருத்து பரிமாறு, அதை பகிர்ந்து கொள், அதுக்கு ஒரு விழா. இவங்கள மாதிரி காட்சிப்படுத்துற கூட்டம் இல்லையே நம்ம. இதனால நமக்கு நிறைய பொறுப்பும் கடமையும் காத்திருக்கு. என் பிள்ளைகள், நீங்க உங்களுக்கே தெரியாமல் மிகப்பெரிய சுமையை சுமர்ந்து கொண்டு போறீர்கள். நானும் என் சுமையை உங்களுக்கு பகிர்ந்து தந்திருக்கிறேன். கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும், தடுமாறக்கூடாது எந்த இடத்திலும். அடுத்தவர்கள் தேர்தல் நேரத்தில் வைக்கிற விமர்சனங்களை புறந்தள்ளுங்கள். குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.
விமர்சிக்கிறவர்களுக்கு பதில் சொல்லாதீர்கள், உங்களை நம்பி நிற்கிறவர்களுக்கு உண்மையா இருக்க போராடுங்கள். இதுதான் நீங்க செய்ய வேண்டியது. நீங்க எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எவனுக்கும் நல்லவனா இருக்க முடியாது. உங்களை விமர்சிப்பவர்கள், வெறுப்பவர்கள் யாராக இருக்கட்டும், நேசிப்பவர்கள் நாம இருக்கணும். பிழை யாருடையதாக இருக்கட்டும், திருத்துபவர்கள் நாம இருக்கணும். அதனால அவர் அதை பேசுறார், இதை பேசிட்டார், அதெல்லாம் பேச்சு கிடையாது. இனிமே தம்பி வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நம்ம வேலை இல்லை. நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் இல்லை. அவர்கள் நம்ம கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. நமக்கு களத்துல நிறைய வேலை இருக்கு. இது அண்ணன் கட்சி, அது தம்பி கட்சி, அது அவர் பாடு, அவர் பத்து அவர் பார்த்துக்கணும். இது நம்ம வந்து நம்ம வேலையை நீங்க, நான் உங்களை சரியாக கற்பிக்கவில்லை, வழிநடத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை கொண்டு வரக்கூடாது. அது நீங்கள் ஒரு சிறு பிழை செய்தாலும் அது என்னையும் கடந்து உலக புனிதன், தலை சிறந்த வீரன், ஒப்பற்ற தலைவன் பிரபாகரனுக்கு பழியாயிரும். அதை கவனம் வச்சு நீங்க பணியாற்றணும். தகவல் தொழில்நுட்பத்தில் இன்னும் ஒருங்கிணைந்து புதிய புதிய பொறுப்பாளர் எல்லாரும் தகவல் தொழில்நுட்பம் தான் இணைஞ்சுக்கிறீங்க. இந்த தொழில்நுட்பத்துல இணைஞ்சுக்கிட்டு எல்லாரும் அதை கடத்துங்க. இப்ப தகவல் தொழில்நுட்பத்துல இந்த ஒரு காணொலி வருதா, சரியா இருக்கா, உடனே உடனே நீங்க உங்கள் நட்பு வட்டத்துல உங்கள் உங்க உங்க இணைப்புல இருக்கிற பிள்ளைகளுக்கு கடத்துங்க. இவ்வளவுதான். ஏனென்றால் நமக்கு பொருளாதார வலிமையும் இல்லை, நமக்கு ஊடக ஆதரவும் இல்லை, ஊடக ஆதரவு இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? நமக்கு நாமே ஊடகமா மாறணும். எப்படி மாறணும்? தலைவனுக்கு கருவி இல்லை, என்ன செய்யலாம்? உயிரையே கருவியா ஏந்தலாம், ஆயுதமா ஏந்தலாம்னு அவர் முடிவெடுத்தது போல நமக்கு ஊடகம் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? நமக்கு நாமே ஊடகம். என்னடா இந்த இருக்கு செல்போன், இதுதான் என்னுடைய தொலைக்காட்சி, இதுதான் என்னுடைய வலைக்காட்சி. இப்ப இதையும் தாண்டி நாம் எங்கள் தேசம் என்று ஒரு வலை தொலைக்காட்சியை உருவாக்குறோம். அது தொலைக்காட்சி தான் உருவாக்குறோம். ஆனால் இப்ப தேர்தல் வரைக்கும் அது வலையொலியாக இருக்கும். நம்ம கட்சியினுடைய கூட்டம், தம்பி துரை பேசினாலும், துருவம் பேசினாலும், அருண் ஜெயசீலனோ, வெற்றி சீலனோ, தம்பி அருண் அருள் இனியனோ, இல்லை யாரு பேசினாலும், எந்த நம்ம பிள்ளைகள் பேசினாலும் நம்ம வலையொலியில தான் பார்க்கணும். அது அவ்வளவு தரமாக ஒளிபரப்பப்படும். நீங்க கவலையே படக்கூடாது. அதுலதான் பார்க்கணும். உலகம் முழுமைக்கும் அதை வெளியிடும் போது அண்ணன் பேசுவோம், விரைவில் திறப்போம், எல்லாம் அதுல தரமா வரும், நேரலைகள் எல்லாம் அதுல வந்துடும். தேர்தலுக்கு பிறகு தொலைக்காட்சியா மாறிடும். அது எப்படி தொலைக்காட்சியா மாறுவ மாத்துவ? நீ இந்த தொலைக்காட்சியில எதை பாக்குறியோ அதை இந்த தொலைக்காட்சியில மிக சிறப்பாக பார்ப்ப. எல்லா நீ நிகழ்ச்சியும் இதுல இருக்கும். நமக்கு ஒரு கனவு இருக்குல்ல, இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கணும்னு, அப்படி இருக்கும். நீ வேணா பாடுறா, நான் ஒரு பட்டிமன்றம் வைக்கிறேன்டா, மழலையர்கள் மன்றம்னு ஒண்ணு வைக்கிறேன்டா, மழலை தமிழ் மன்றம்னு ஒண்ணு வைக்கிறேன். இந்த பாரு, நடுவரா என் பிள்ளைகளை ஒரு ஒரு ஒருத்தி உட்கார வச்சு நாலு பிள்ளைகளை வச்சு பேச விடுறேன். இதை ஜெயிச்சுட்டு சொல்ற பாப்போம் இந்த நாட்டுல. டேய் பாரு, ஐயா ஐயா ஐயா, நிகழ்ச்சி தொகுப்பாளர், செய்தி சேமிப்பாளர், அந்த நேர்காணல் காண்பவர் எல்லாரும் சின்ன சின்ன பிள்ளைகளா போட்டு இப்படி ஒரு தொலைக்காட்சியா இருக்க. ஏன்? எங்கள் தேசம் ஓர் இனத்தின் பெருங்கனவு, ஒரு இனத்தின் பெருங்கனவு. பிச்சை எடுக்கிறோம், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நீ மாநாட்டு காசு தர வேண்டாம், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன், ஆனால் நீ காசை சேமித்து என் தம்பி துறை சொன்ன மாதிரி வீராணத்திலிருந்து ஐம்பது பேருந்துன்ன மாதிரி நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன். நான் சொல்லிட்டேன் கேட்டுக்க. வரும்போது அண்ணே, அம்மானே, அண்ணே, தங்கச்சினே, அப்பானே, மனைவினே, பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன், இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடாங்க ஆஸ்கர். சும்மா ஒரு ஆள் மட்டும் வர்றது வந்து அதே பதினஞ்சு வருஷமா அதான்டா பண்ணிட்டு இருக்கிய. ஏண்டா தம்பி, தம்பி நீ நான் நீ இல்ல, நம்ம பரம்பரை வரணும், எல்லாம் வரணும், எந்த கட்சியில இருந்தாலும் வரணும், உலக பேரினம் வரணும். ஏன் வீழ்ந்து விட்ட தமிழ் பேரினம் ஒடுங்கியது அடங்கியது அவ்வளவுதான். எவன் நினைக்கூடாது. எழுவோம்டா, ஒண்ணு இல்லடா, நூறாடா, கோடி கோடியா எழுவோம், விடுதலையை தொடுவோம்னு வரணும். ரொம்ப கவனமா இருக்கணும். இது தமிழ் பேரினத்தின் எழுச்சி. அதனால என்ன சொல்றேன், இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரின பெருவிழா, வென்று வாகை சூடுவோம். குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல், மாறுவோம் மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இந்த அரசியல் வேண்டாம், இந்த அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறவனுக்கு ஒரு மா ஒரு ஒரு அரசியல் வேணும்ல, அதுதான் இந்த மாநாடு. என்ன பண்ணுவே தெரியாது. சித்தப்பா அதிமுக இருக்காரு, வர சொல்லு. ஏன் மாநாடுன்னா எப்படி நடத்தணும் படிச்சுட்டு போ. நீ வா, இங்க வாப்பா. குவாட்டர் இல்லாம, பிரியாணி இல்லாம, காசு இல்லாம என் பிள்ளை எப்படி இருக்குன்னு. டேய், பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் எங்க பெருமைப்படுறான்? ஒரு மக்கள் ராணுவத்தை அவன் மகன் கட்டி எழுப்பியிருக்கான். அமைதியா இருப்ப. காவல்துறை எந்த வேலையும் செய்யாம முன்னாடி நாற்காலியை போட்டு அமர்ந்திருக்கும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி கூட்டம் மாநாட்டில் தான் இருக்கும். கூட்டத்தில் பேசிவிட்டு இறங்குவதற்கு முன்பே நாற்காலிகள் அடுக்கப்பட்டு போத்தல்கள் எடுத்து குப்பை கூடையில் போடப்பட்டிருக்கும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் தான் இருக்கும். நள்ளிரவானாலும் ரத்தம் இல்லை என்றால் நீ என் ரத்தம் என்று ரத்தம் கொடுத்து உயிர் காக்கிற கூட்டம் ஒன்றென்றால் அது நாம் தமிழர் கட்சியில தான்.
அதனால தைரியமா இரு, அண்ணன் இருக்கேன். இன்னைக்கும் சொல்றேன், அன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் சொல்லுவேன். நீ நடந்து போ, விழுகிற நிழலை பார், நீ ஓ நிழல் இல்ல, அண்ணன் நிழலா பின்தொடர்ந்து வருவேன். ஆமா, நீ கவலைப்படாத, நீ நாம உறுதியா வெல்லுவோம். நம்மளுடைய தத்துவம் தனித்துவமானது, ஆக சிறந்தது, புனிதமானது, அது தோக்காது. நம்மளை தோக்கடிக்க ஒருத்தனும் பிறக்கலை. நீ அப்படிலாம் நினைக்காத. இவங்களால இவங்களால வெல்ல முடியாது. இப்ப ஓட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தான் கூடி பேசுவான். நமக்கு அது இல்லை. அதனாலதான் சொல்றேன், டேய், உங்களை எவனுக்குமே ஓட்டு கிடையாது, காந்திக்கு தான் ஓட்டு. நீ கொடுக்குற ஆயிரம் ஐநூறுல இருக்காருல காந்தி, அவருக்கு தான் ஓட்டு. இங்க எங்களுக்கு தாண்டா ஓட்டு. நீ எவனை தீவிரவாதி பயங்கரவாதி நீயோ அவனுக்கு தாண்டா நோட்டே வாங்காம போடுவான் ஓட்டு. அதனால தகவல் தொழில்நுட்ப பிரிவு பிள்ளைகள் இன்னும் புதிய பொறுப்பாளர்களை நீங்கள் இணைத்திருக்கிறீர்கள். அறிவித்து நீங்கள் உங்களுக்குள்ளே கூடி பயிற்சி கொடுத்து, இல்ல வலையொலி மூலமாக கூட ஜூம் அதுல இணைஞ்சு நீங்க எப்படி எப்படி இயங்குவது, பரப்புரை செயலாளர்கள், முதன்மை பொறுப்பாளர்கள் எந்தெந்த மாதிரி கருத்துக்களை எடுத்து வைப்பது, ஒரு கூட்டத்தில் அண்ணன் எடுத்து வைக்கிற கருத்தை உள்வாங்கி கொண்டு அதையே கொண்டு போனாலே போதும். அதற்கு பிறகு நம்ம ஆட்சியின் வரைவு இருக்குது, அதை நல்லா படிச்சுக்கிறோங்க, எல்லாரும் படிச்சுக்கிறணும். அப்புறம் காணொலி ஆவணமா நம்ம போட்டு காட்டுறதை பேச. முதலில் ஒரு போராளி கழகு அவன் எந்த தத்துவத்தை ஏற்கிறானோ அந்த தத்துவத்தில் முழுமையான நம்பிக்கை வைக்கணும், ஈடுபாடு வைக்கணும். அந்த தத்துவத்தை முன்னெடுத்து தர தலைவன் மீது அவன் நம்பிக்கை வைக்கணும், முழுமையான நம்பிக்கை வைக்கணும், நம்பணும். இல்லைன்னா வெளியேறி தூரம் போயிடணும், இடையில இருந்து குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. கவனமா இருங்க, என் தோளுக்கு துணையாக இருங்க. முடியலையா தொல்லையா இல்லாம விலகிருங்க. எனக்கு படிக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, தடைக்கெல்லாம் மட்டும் இருந்துடாது. அதை கவனமா இருங்க. உங்களை நம்பிதான் இந்த தேர்தல் களம் இருக்கிறது. கொள்கை பரப்பு பரப்பு வீரர்களையும் தகவல் தொழில்நுட்பம் அதான் நமக்கு இருக்கிற வலிமையான ஊடகம். நமக்கு இருக்கிற ஒரே ஊடகம் அதான். ஏன்னா நீங்க ஒரு ஊடகம், நான் ஒரு ஊடகம், தங்கச்சி ஒரு ஊடகம், எல்லாரும் அதை நம்பி நம்ம பயணிக்கணும்.